Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான புளியோதரை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோவில் ஸ்டைலில் எப்படி புளியோதரை செய்கிறதுன்னு சொல்லிட்டு, கோவில் ஸ்டைலில் புளியோதரை செய்கிறதுக்கு மசாலாவை ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி பொடி பண்ணி புளியோதரை தாளிப்பு செஞ்சு தாங்க செய்வாங்க. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு. இந்த புளியோதரை செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, வறுத்து அரைக்க என்னென்ன மசாலா தேவை, புளியோதரை தாளிக்க என்னென்ன மசாலா தேவைன்னு பார்ப்போம் வாங்க. வாங்க இப்போ கோவில் ஸ்டைல் புளியோதரை பொடி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். 3 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து, 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் மிளகு, காய்ந்த மிளகாய் 5லேருந்து 6, வெந்தயம் 1/2 டீஸ்பூன், கடுகு 1/2 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன், கருப்பு எள்ளு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை 3 கொத்துங்க, ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி, கடுகு 1/2 டீஸ்பூன், எண்ணெய் நல்லெண்ணெய்ங்க தேவையான அளவு எடுத்துக்குங்க, வெள்ளை உளுந்து 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கருவேப்பிலை 3 கொத்து, கடலைப்பருப்பு 3 டீஸ்பூன், உப்பு சுவைக்கேற்ப, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 5, முந்திரி பருப்பு 10, வேர்க்கடலை 4 ஸ்பூனுங்க. இதுதான் புளியோதரை தாளிக்க தேவையான பொருட்கள். இப்போ வாங்க புளியோதரை பொடி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவையோ அதை வறுத்து மசாலா அரைச்சிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். அந்த வாணலில் சூடான பிறகு அதில் 3 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை ஆட் பண்ணி ஒரு 30 செகண்ட் மிதமான தீயில வறுத்துக்கலாம். அது கூட 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வருங்க. அதிலிருந்து வாசனை சூப்பராக வரும். அந்த வாசனை வந்த பிறகு அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விடணும். திரும்ப அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணி மிதமான தீயில வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகு நல்லா வெடித்து வரும். இப்போ இந்த மிளகை தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டுக்கு. அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/2 டீஸ்பூன் வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு நல்லா வருங்க. வெந்தயம் நல்லா வெடித்து வரும். அது கூட 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் வெள்ளை எள்ளு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெந்தயமும் எள்ளும் நல்லா பொரிஞ்சு வரும். அதோட வாசனை, எள்ளோட வாசனை சூப்பராக இருக்கும். வெந்தயத்தோட வாசனையும் நல்லா இருக்குங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். திரும்ப அதே பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/2 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணி கடுகை மட்டும் தனியாக வறுத்து எடுத்துக்கலாங்க. மிதமான தீயில வச்சுக்கிங்க. எதுவுமே ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. எல்லாமே மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி வெடித்து வரும். இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. திரும்ப அதே பேனில் நம்ம ஒரு 5 காய்ந்த மிளகாயை வந்து காம்புகளை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். 3 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. மிதமான தீயில வச்சு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த காஞ்ச மிளகாய் கருவேப்பிலையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வறுத்த மசாலா எல்லாத்தையும் நல்லா ஆற விடணும். ஆற விட்ட பிறகு தான் பொடி பண்ணணும். அது கூட 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணி நல்லா ஆறட்டும். ஆறின மசாலாவை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து பொடி பண்ணுற மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காய்ந்த மிளகாயை நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். நல்லா பவுடராக வரும். அதனால் இப்போ மூடி போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பரான புளியோதரை பொடி வந்து தயாராகிடுச்சிங்க. ரொம்ப வாசனையாக இருக்குங்க, எம்மியாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம புளியோதரை வந்து தாளிப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணல் சூடான பிறகு ஒரு 100 ml நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நான் இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம வச்சுருக்கிற 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணி பொரிய விடுங்க. 1 டீஸ்பூன் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிக்கிங்க. 2 டீஸ்பூன் 2லேருந்து 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க 4 ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணி வேர்க்கடலையை நல்லா பொரிய விடுங்க. நம்ம வறுக்காமல் தான் வேர்க்கடலை சேர்த்துருக்கோம் பச்சையாகவே. அதனால் நல்லா அந்த எண்ணெயில் பொரியணும். காய்ந்த மிளகாய் 5 கிள்ளி வச்சுருக்கேன். காம்புகளோட தான், காம்பை நீக்கல, காம்போடு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய் நல்லா கருப்பாகிற வரையும் நல்லா வறுத்துக்குங்க. 10 முந்திரி பருப்பு ஆட் பண்ணுங்கள். 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசாலாவை ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே குக் பண்ணுங்கள். நல்லா குக்காகி கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி கரைசலை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு 400 ml வரும், அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அது ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றின பிறகு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். 10 நிமிஷம் கொதிக்கணும். இன்னொரு 10 நிமிஷம் கொதிச்சா மொத்தம் 20 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்கான பேஸ்ட்டாக மாறி இருக்குது. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான புளியோதரை செய்கிறதுக்கான புளிக்கரைசல் வந்து தயாராகிடுச்சிங்க. நான் இன்றைக்கி 1/2 கிலோ பொன்னி அரிசி சாதம் வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. சாதம் வடிக்கிறப்ப நீங்கள் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி வேக வச்சு வடிச்சிங்கன்னா சாதம் உங்களுக்கு நல்லா உதிரியாக பொல பொலப்பாக கிடைக்குங்க. இப்போ அந்த சாதத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடி 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க.
நான் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன், அதனால் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளி கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா பக்கமும் போய் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் திரும்ப கொஞ்சம் புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரே தடவையில் எல்லா புளி கரைசலையும் சேர்க்க வேணாம். இப்போ எனக்கு தேவைப்படுது புளி கரைசல் கொஞ்சம். இப்போ நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த பொடியோட வாசனை, நல்லெண்ணோட ஸ்மெல்லாம் சூப்பராக இருக்குங்க. கோயிலில் கிடைக்கிற கோவில் ஸ்டைல் புளியோதரை வந்து நமக்கு ரொம்ப உதிரியாகவும் பொலப்பொலப்பாகவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப எம்மியான முறையில் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். இந்த முறையில் சூப்பராக இருந்ததுங்க புளியோதரை. கோயிலில் கொடுக்குற மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.